கொஞ்சம் தண்ணி.
ஆச்சு. ஆ, இருக்குது, இருக்குது. ஆச்சு, ஆச்சு.
காலெல்லாம் உதறிச்சு போ. எல்லா காலையும். தங்காளி, பரவத்தங்காலி எல்லாம் உதறி கொம்பெல்லாம் அடிச்சுது.
வயிறு நல்லா மேல போய் போய் வந்ததெல்லாம் நின்னு போச்சு இப்போ.
நின்னு போச்சு.
வயிறு பொசு பொசுன்னு மேல போயிட்டு வந்ததெல்லாம் நின்னு போச்சு.
மச்சான். ஆச்சு.
நல்லா வாங்க, பார்க்கலாம் வாங்க.
போய் பாருங்க.
அங்க எங்க? அந்த வச்சு அந்த வரைக்கும்.
எங்க?
அது வரைக்கும்.
மச்சான் பாருங்க. மச்சான் எங்க பாருங்க.
வாரேன், வாரேன்.
அது எங்க?
போகுது, வாங்க.
இல்ல, இல்ல, இன்னும் கொஞ்சம் இருக்குது.
அது பார்க்கலாம்.
அந்த இதெல்லாமே இல்லை பாரு.
மூச்சு.
நல்லா
மூச்செல்லாம் பாரு, வயிறு நின்னு போச்சு பாரு.
ஏய், நீ தொடாத.
வேண்டாம், வேண்டாம், நம்ம தொட வேண்டாங்க அத்தை,
மறுபடியும் போய் தொடுற நீ. நாம தான் தொடக்கூடாது இல்ல.
கொஞ்சம் இது இருக்குது, இருக்குதுங்க அத்தை, ஆனா நம்ம தொட வேண்டாம்.
இல்ல, வயிறெல்லாம்
வயிறெல்லாம் நின்னு போச்சு, அந்த மூச்செல்லாம் நின்னு போச்சு. துள்ளுச்சு நல்லாவே.
கால் ஆடினாலுமே இப்ப கால்ல இழுத்துது. எல்லாம் நாலு காலையும் கரெக்ட் கரெக்ட்னு 11 மணி 5 நிமிஷம்.
மணி என்ன பாருங்க, மணி என்ன பார்த்தீங்களா?
11:05.
11:05.
சாமி, மணி பாருங்க.
சுடுவாகையில் அப்படி போட்டு இழுத்துது ஒரு இழுப்பு.
ஆமாங்க.
புறப்பட்டு போனாலும் போச்சு, நல்ல முறையா எல்லாத்தையும் நல்லா வச்சிருவோம் சாமி.
ஆ, அடங்கி.